tiruppur மாநகராட்சியில் வரி குறைப்பு கோரி அதிமுக கவுன்சிலர்கள் மனு அளித்துள்ளனர். tiruppur மாநகராட்சியின் எதிர்க்கட்சி குழு தலைவர் அன்பகம் திருப்பதி தலைமையில் அதிமுக கவுன்சிலர்கள் இன்று tiruppur மாநகராட்சி ஆணையாளர் ராமமூர்த்தியை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். மாமன்ற உறுப்பினர்கள் ஆணையாளரிடம் பேசுகையில் tiruppur மாநகராட்சியில் அதிகளவு வரி சுமை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் வரி உயர்வால் அவதிப்படுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் வரியை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். குப்பை வரி விதிக்கப்பட்டு வரும் நிலையில் குப்பைகள் சரியாக அகற்றப்படாமல் மாநகராட்சி முழுவதும் சுகாதார பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக புகார் தெரிவித்தனர். SWMS நிறுவனம் சரியாக குப்பை அகற்றாமல் பணியாளர்களை முறையாக பணி செய்ய வைக்காமலும் ஊழல் செய்வதாகவும் குற்றம் சாட்டினர். அறிவிப்பு மறு அளவீடு என்ற பெயரில் ரிசர்வ் செய்த அதிக வரி விதிக்கப்படுவதாகவும் அதை தடுக்க வேண்டும் என்றும் கோரி மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த மனுவின் மூலம் tiruppur மாநகராட்சியில் நிலவும் பல்வேறு பிரச்சினைகளை அதிமுக கவுன்சிலர்கள் ஆணையாளரின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர்.
tiruppur மாநகராட்சியில் சென்னை, கோயம்புத்தூர் போன்ற மாநகரங்களை விட அதிகமான வரி விதிப்பு செஞ்சு இன்னைக்கு tiruppur பனியன் தொழில் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களுமே முடங்கி போய் கிடக்கு. கோயம்புத்தூர், ஈரோடெல்லாம் விட அதிகமான வரி விதிப்பு, வருஷத்துக்கு 6% ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் அப்படிங்கிற வகையில் ஏற்கனவே மின் கட்டண உயர்வு போன்ற பல்வேறு கட்டண உயர்வு, பாதாள சக்கர டெபாசிட்டு, குடிநீர் கட்டண உயர்வு, குப்பை வரி எஸ்யூசிங்கிற பேரில் அதிகமான 2017லிருந்து கடுமையான வரி உயர்வு, 5 ஆண்டு காலத்துக்கு 6 ஆண்டு காலத்துக்கு சேர்த்து கட்டணும்னு சொல்லி மக்கள் தலையில பேரிடியாக இன்னைக்கு வரி உயர்வு. இந்த tiruppur மாநகராட்சியில் பல கட்டமாக நாங்கள் மாமன்ற உறுப்பினர் அனைவரும் சேர்ந்து பல கட்டத்தில் வெளிநடப்பு செஞ்சோம், எதிர்ப்பு தெரிவித்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், இப்படி பல்வேறு கட்டங்களாக இன்னைக்கு வந்து போராட்டம் நடத்தியிருக்கோம். ஆனால் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம tiruppur மாநகர மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை, tiruppur மாநகர மக்களுடைய தொழில் உரிமையை பாதுகாக்க தவறுகிற இந்த மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். அதே போல தரம் பிரிக்கக்கூடிய அந்த ABC என்கிற தரம் பிரிக்கக்கூடிய அந்த வரியை தவறுதலாக ஏ கிரேடில் இருக்கக்கூடிய வரிக்கு பியும், பி கிரேடில் இருக்கக்கூடிய வரிக்கு சியும் இப்படி வரைமுறை இல்லாமல் கொடுத்து அதை முறைப்படுத்திட்டு வரி உயர்வு பண்ணணும். குறிப்பாக இன்னைக்கு tiruppur மக்களுக்கு எடுத்துட்டீங்கன்னா tiruppurல ஏற்கனவே தொழில்துறை இந்த தீபாவளியை கழிஞ்சு இன்னைக்கு பனியன் தொழிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது இல்லை, ஏற்கனவே tiruppur மின் கட்டண உயர்வுல நசுங்கி போயிருக்கு. இந்த வரி உயர்வுங்கிறது கிட்டத்தட்ட 150% வரி உயர்வு. இது தொழில் வரியும் கூட்டியாச்சு. பயன்படுத்தாத பாதாள சாக்கடைக்கு டெபாசிட் இப்படி போட்டு பார்த்தா போதாக்குறைக்கு இந்த பிளானிங் அப்ரூவல்னு சொல்லிட்டு ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு 1000 சதுரடி கட்டுறதுக்கு ஒரு 1.75 லட்ச ரூபா வசூல் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு பிளானிங் அப்ரூவலுக்கு வரி, வரலாறு காணாத வரி உயர்வு. இந்த வரி உயர்வெல்லாம் சுமத்தி விட்டு நாங்கள் இதை வந்து வேற ஒன்றும் சொல்லல. அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் போட்டிருக்காங்க செப்டம்பர் 15, அது ஆல் ஓவர் தமிழ்நாடு, தமிழகம் முழுவதும் மாநகராட்சிக்கான ஒரு உயர்வை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் திருப்பூர் மாநகராட்சிக்கு, திருப்பூர் மாநகரத்துக்கு இப்போதைக்கு தேவையில்லை அப்படிங்கிற நாங்கள் வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை, சிறப்பு தீர்மானத்தை போட்டு அரசுக்கு அனுப்ப சொல்றோம். எங்க அதிமுக மாமன்ற உறுப்பினருடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே குறிப்பிடிய மாநகராட்சி நிர்வாகம் மக்களுக்கான அரசாங்கம், மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள், மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து எங்களை இங்கே வந்து மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா எங்களுக்கு பேசுவதற்கு உரிமை இல்லை, மறுக்கப்படுகிறது. நாங்கள் கூட்டத்தில் பார்த்திருப்பீங்க, நீங்க பத்திரிகையாளர்லாம் இதை வந்து கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு போகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியுடைய வரி உயர்வு என்பது கடுமையான உயர்வு. இதை மக்கள் செலுத்த முடியாம கட்டடங்களை வித்துட்டு வேற வேலைகளுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு அவல நிலை இருக்கு. இதை கடுமையாக கண்டிக்கிறோம். இதுவும் இல்லாம இப்ப என்ன பண்றாங்கன்னா, புதுசா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஸ்குவாடுகளை போட்டு ரீசர்வே. ஏற்கனவே ஒரு கமிஷனர் வரி விதிப்பு பண்ணி அவங்க வரி கட்டிட்டு இருக்காங்க. அதை மறு அளவீடு என்கிற முறையில, ரீசர்வேங்கிற முறையில அளந்து 10 மடங்கு 15 மடங்கு அதுக்கு வரி விதிப்பு. மக்கள் ஏற்கனவே ஓட்டு போட்ட மக்களுக்கு பரிசாக இந்த அரசாங்கம் வரி உயர்வு கொடுத்திருக்கு. போதாக்குறைக்கு இது போன்ற அளவீடு செய்து ரீசர்வே பண்ணி மக்களை பாதிக்கிற இந்த பணியை உடனடியாக நிறுத்த வேணும்னு நாங்கள் மாநகராட்சி ஆணையர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். வரக்கூடிய மாமன்ற உறுப்பினர் கூட்டத்திலையும் இதை கண்டிப்பாக கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து வெளிநடப்பு செய்து பல கட்டமாக நாங்கள் தெரிவித்தும் கூட இதை காது கொடுத்து கேட்காத இந்த மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டிப்பாக வரக்கூடிய மாமன்ற உறுப்பினர் கூட்டத்திலே வெளிநடப்பு செய்வோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த குப்பை ஒப்பந்தம் எடுத்திருக்கக்கூடிய தனியார் நிறுவனம் எஸ்டோலிமஸ் சுத்தமாகவே செயல்படுவதில்லை. 2 மாசம் முடங்கி போச்சுங்க. இதை கண்காணிக்கக்கூடிய நம்முடைய மாநகராட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களோ, அலுவலர்களோ, ஆய்வாளர்களோ, அதுக்குண்டான மேற்பாளர்களோ சுத்தமா இல்லை. மாமன்ற உறுப்பினர்கள் சொன்னா இதை இந்த ஒரு மாச காலமாக ஆணையாளர்கள் இது முடங்கி போயிருந்தது, ரைட்டு. அதுக்கு முன்னரே நாங்கள் வந்து பல தடவை மனு கொடுத்துருக்கோம். இந்த குப்பை பிரச்சனைக்கு தனி கவனம் கொடுக்கணும், சிறப்பு கூட்டம் நடத்தணும்னு நாங்கள் ஆணையர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். மேயர் இருந்தால் மேயரையும் சந்திச்சு மனு கொடுக்காம இருந்தோம். மேயர் இல்லை. மேயர் இருக்க பட்சத்தை அவர்கிட்ட மனு கொடுத்துட்டு அடுத்த கட்டமாக அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களோடு சேர்ந்து இன்னைக்கு வீதி வீதிக்கு பிரச்சனை, குப்பை அங்கங்கே தேங்கி போய் கிடக்கு. கடந்த காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்பெஷலாக தனியாக ஒரு 5 மணிக்கு மேலே போட்டு மாநகரங்களில் நைட் ஷிஃப்ட் போட்டு குப்பை அள்ளின பணி நடந்துருச்சு. இன்னைக்கு சுத்தமாகவே நிறுத்தியாச்சு. நாங்களும் 3 ஆண்டு காலமாக வலியுறுத்திட்டு வர்றோம். அந்த ஒரு பணியும் நடக்கலை. அதனால இந்த பணியை உடனே செய்ய தவறினால் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிச்சு பொதுமக்களோட சேர்ந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தும் தயாராக இருக்கிறோம். கம்யூனிஸ்டுக்காரை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க. ஆனா அந்த வரி உயர்வு தீர்மானம் வரும்போது அதற்கு ஆதரவாக எங்களோடு சேர்ந்து அதை எதிர்ப்பு பண்ணியிருந்தால் அந்த தீர்மானம் பாஸ் ஆயிருக்காது. ஆனா உள்ள ஒரு வேஷம், வெளியே ஒரு வேஷம் என்று இந்த இரட்டை வேஷம் போடக்கூடிய கம்யூனிஸ்டுகளையும் நாங்கள் கண்டிக்கிறோம்.